என் பேர் மோசஸ். நான் கார்பெண்டர் ஒர்க் பண்ணுறேன். என்னோடய 20 வயசில் இந்த குடிப்பழக்கத்தில் ஆனேன். நான் பென்ஷன் மூலிமா நான் குடிக்க ஆரம்பித்தேன். அவங்க சொல்லுவானுங்க, ஒன்றும் இல்லை, நான் சும்மா ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்ல, சும்மா லைட்டாக சாப்பிட்லாம், அப்படி சாப்பிட்லாம் அப்படின்வாங்க. அந்த லைட்டாக சாப்பிடும் போது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்க்க போக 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 நானே வந்து தேட ஆரம்பித்தேன். அதை நான் வாடா போய் சாப்பிட்லாம், காசு கிடைக்கும் போதெல்லாம் வந்து அது மாதிரி சாப்பிட்டேன். வேலைக்கு போகும்போதும் அதே மாதிரி சந்தோஷத்தை கொண்டாடினேன். அதுக்கப்புறம் இது மாதிரி குடிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு மேரேஜ் பண்ணி வச்சாங்க. மேரேஜ் பண்ணி வச்சும் அந்த மாதிரி தான் இருந்தேன். ஃபஸ்ட்டில் வந்து ஆரம்பத்தில் நல்லா இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வேலைக்கு போகும்போது கொஞ்சம் தெரியாமல் வாரத்தில் ஒரு முறை குடிக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சினே இருந்தேன். அப்போ எனக்கும் வந்து பசங்களாம் இப்போ வந்துட்டாங்க. இப்போ பிறந்த உடனேயும் எனக்கு வந்து அந்த குடி பழக்கத்துலேருந்து எனக்கு விடுதலை ஆக முடியல. குடிச்சிட்டு நான் சண்டை போடுவேன். நான் எல்லா இதுவும் பண்ணி ஸ்டேஷன் மூலியமாலாம் போய் நிற்பேன். நான் வேலை செஞ்சு வீட்டுக்கு வரும்போது பசங்க படிக்கும். நான் பசங்களை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காது அந்த நேரத்துக்கு. ஐயோ பசங்க படிக்கிறாங்களே, நம்ம குடிச்சிட்டு இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு அப்போ வந்து நான் வெளியே போவேன் வருவேன். ஆனால் நிறைய குடிச்சிட்டு இருந்தேன்னா வச்சுக்க, என்னை பார்த்துட்டு அழுவாங்க எல்லாருமே. நான் வீட்டில் அம்மா அப்பா மனைவியை போட்டு அடிக்கிறது கொல்றது இந்த மாதிரிலாம் இருக்கும்போது பிள்ளைங்க அழுகுறதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி உன் மனைவியை போட்டு நீ அடித்த, இந்த மாதிரி பிள்ளைங்களாம் அழுகுது. பெரிய ஆபத்துங்கள்லாம் நான் சந்திக்க ஆரம்பித்தேன். நான் என்னோடய வேலை வாய்ப்பெல்லாம் இழக்க ஆரம்பித்தேன். இன்னும் குடிக்க ஆரம்பித்தேன். என் பிள்ளை மனைவிங்கெல்லாம் அழுதுன்னு இருக்கும்போது பார்த்துட்ட பிறகு நான் குடிச்சிட்டு இருக்கும்போது அந்த குடியே விட்டுடலாம், என் மனைவி பிள்ளைங்கள்லாம் இப்படி அழுகுறாங்களேன்னு சொல்லிட்டு நான் யாராண்ட போய்ட்டு நான் அந்த குடியை விடுறதுக்கு நான் சொல்ல முடியும்? மனுஷர் கையில் சொன்னால் நீ அதான்பா கொஞ்சம் கொஞ்சமாக விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னால் விட முடியல. நைட்டு தூங்கும் போது வந்து ஆண்டவர் உணர்த்தும் போது நான் அந்த குடியை வந்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏந்துக்குவேன். ஏந்து மறுபடியும் நான் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வரும்போது அந்த காசை பார்த்தோன்னே எனக்கு கடைக்கு தான் போக தோணும். யாருன்னா கூப்பிட்டு எதனா பேசும்போது அப்படியே போயிடுவேன். இதே மாதிரி ஆண்டவரை மறைச்சு வச்சுக்கினே இருந்தேன் ஒரு ஒரு நாளாக. அப்போது இன்னும் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வருது. அதனால தான் நான் ஆண்டவரை தேடி போய் நம்ம ஜெபம் பண்ணோம்னா இந்த குடியை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மருந்து அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் நான் ஆண்டவரை தேட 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 அந்த ருசியை கண்டதுனால எனக்கு வந்து அந்த குடி பழக்கத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை ஆகலாம் அப்படின்னு நினச்சிருக்கும் போது கூட அப்பயும் மறுபடியும் போய் குடிப்பேன், குடிச்சுன்னே இருப்பேன். நான் அதான் ஞாயிற்றுக்கிழமைனா சர்ச்சுக்கு போவேன், திங்கக்கிழமைனா இந்த செவ்வாய்க்கிழமைனா குடிக்கிறதுல இறங்கிடுவேன். இந்த குடிப்பழக்கத்தில் இருக்கும் போது தான் பாரிஸில் ஜீசஸ் காலுக்கு வந்து கொண்டு இருந்தேன். அப்போ வந்து என் மனைவி மூலிமா ஜீசஸ் காலுக்கு வந்து இங்கே ஜெபம் பண்ணுவாங்க. அப்போ வந்து சரிதான் சொல்லிட்டு அவங்க எழுதி கொடுத்துட்டு அவங்க ஜெபம் பண்ணும் போதெல்லாம் வந்து எனக்கு ஒரு இது நடக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஜீசஸ் கால் போய் நான் ஜெபம் பண்ணுறேன், நான் உன் குடிக்கோசம் நீ வந்து மாற்றிக்கோ அப்படின்வாங்க. நான் சொல்லுவேன், சரி தான் நான் மாற்றிக்கிறேன், நான் நீ போ, ஏன்னா எனக்கு இதுக்கோசரம் நீ பண்ணுற, நல்லதுக்கோசரம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவேன். அப்புறம் எல்லாருமே ஒரு ஒன்று ஆண்டவர் பிள்ளைகள் சொல்ல சொல்ல நான் அதை கேட்க ஆரம்பித்தேன். கேட்டவுடனேயும் சார் ஜீசஸ் காலுக்கு இந்த செவ்வாய்க்கிழமைனா போவேன். போயிட்டு நான் ஜெபம் பண்ணுவேன். அப்புறம் எங்கெங்கே ப்ரேயர் நடக்குதோ அங்கங்கெல்லாம் போவேன். அப்படி போகும்போது எனக்குள்ளேயே ஒரு ஆர்வம் வந்துருச்சு. இந்த குடிப்பழக்கத்துலேருந்து எனக்கு விடுதலை ஆகணும்னு சொல்லிட்டு நான் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே இந்த குடியை நான் விட்டுருந்தேன் ஆண்டவரே, நான் எத்தனையோ முறை எனக்கு சொல்கிறீங்க இந்த குடியை விடு விடு விடுன்னு, என்னால் விட முடியலையா ஆண்டவரே, நான் இந்த வாரம்னா நான் விட்டுருந்தேன் ஆண்டவரே, நான் எல்லாம் ஐயாங்க அத்தனை ஐயாங்களும் சொல்கிறாங்க, அப்போ கூட நீ குடியை விட்டுரு விட்டுருன்னு சொல்லிட்டு உங்க வயிற்றுல கையை வச்சு ஜெபம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, அப்போ கூட எனக்கு விடுதலை ஆக மாட்டேது ஆண்டவரே, நீங்கள் எப்போ ஆண்டவரே என்னை தொடுவீங்கன்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணேன், அழுது ஜெபம் பண்ணேன். அப்போ தான் நான் ஆண்டவரோட மகிமையை நான் காணினேன். இருள் ஆவி என்னை விட்டு அந்த குடி ஆவி வெளியே போச்சு. அப்போ வந்து எனக்கு என்னவோ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சந்தோஷமான நிகழ்வு வந்து எனக்கு அப்படியே வெள்ளையாக அப்படியே ஆவியாக வந்து எனக்கு வந்து அப்படியே எனக்கு ஒரு ஒரு இதுவாக தெரிஞ்சுது. தெரிஞ்சோடனே அப்படியே நான் மயக்கத்தில் அப்படியே கீழே விழுந்தேன். விழுந்தவுடனே அப்போ பார்த்தோடனையும் அந்த குடின்ற ஞாபகத்தை வந்து இருந்தது வந்து நான் கீழே இறங்கி போகிறதுக்குள்ளே பார்த்தா ஒருத்தர் சிகரெட் அடிச்சுன்னு இருக்காங்க. அதை அவங்கள பார்த்தோன்னே எனக்கு அப்படியே தூக்கி கபால்னு அடிக்குது. அப்படியே அந்த இது எனக்கு பிடிக்காத மாதிரி. என்ன இந்த குடினா பக்கத்துலேயே நிற்பேன், சிகரெட்னா பக்கத்துலேயே நிற்பேன், எனக்கு ஒன்றும் ஆகாது. இப்போ பார்த்தா என்னடா அதை பார்த்தாலுமே அவங்களுக்கு எரிச்சலாக வருது எனக்கு. அப்படியே ஆண்டவர் வல்லமை வந்ததுலேருந்து அந்த குடிப்பழக்கமே எனக்கு இல்லை. என்ன அவன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடியை விட்டுருவாங்க. என்ன எனக்கு அப்பயே தொட்டோனையுமே உடனேயுமே எனக்கு சுகமாயிடுச்சு. அப்போ வந்து ஆண்டவர் அப்போ தான் நினச்சேன், ஆண்டவர் தொட்டால் எல்லாமே சுகமாகணும்னு சொல்லிட்டு சொன்னாருங்களே, என்ன அவர் வேலையை வந்தால் தொட்டால் சுகமாயிடுன்னு. அப்போ இன்றைக்கி தான் எனக்கு விடுதலையே கிடச்சிருக்குது போல இருக்குதுன்னு சொல்லிட்டு இயேசுவே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போத்துலேருந்து எனக்கு பயமே போயிடுச்சு. நான் இன்னிலேருந்து வந்து நான் தைரியமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய நம்பிக்கையை வந்து வீண் போகாதுன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு பசங்க எல்லாம் சொல்கிறேன், பசங்களாம் நம்ப மாட்டேது. மனைவிங்கள்ட்ட சொல்கிறேன், மனைவி நம்ப மாட்டுறாங்க. அவர் அப்படி தான்டா சொல்லுவார், அப்புறம் பார்த்தா அவர் குடிக்க போயிட்டு வர்றா, நான் நீ ஒன்றா பாடுறா நீன்னு. பையன்லாம் வந்து அந்த குடியை அவர் விட மாட்டாருப்பா, விட மாட்டாருமா, நான் அவர் சும்மா சொல்கிறாருமா அவருன்னு சொல்லிட்டு பையன்லாம் சிரிக்க ஆரம்பித்தான். சிரிக்க ஆரம்பித்தோடனே, டேய் நான் உண்மையாக சொல்கிறேன் நம்புங்கடா, நான் குடியை விட்டுட்டேன்டா, குடி எனக்கு வந்து இப்போ பிடிக்கலடா அப்படின்ற. அப்பா நீ சும்மா சொல்கிறப்பா, நீ வேற, அம்மா அவர் சும்மா சொல்கிறாருமான்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு காமெடியாக நினச்சி என்னை சிரிக்க ஆரம்பித்தாங்க. இது உண்மையானது தான் அப்படின்னு சொன்னோடனே நான் ஒரு ஒரு நாளும் என்னோடய செயலெலாம் மாறிக்கொண்டே இருந்தது. எந்த பழக்கமே இல்லை, பீடி ஆன்ஸு இந்த பழக்கம் குடி புகையில எந்த பழக்கமே இல்லாமல் நான் நடந்து அந்த இருக்கும்போது அப்போ தான் என் பையன் நம்ப ஆரம்பித்தான். அம்மா இவர் உண்மையாலுமே சொல்கிறாருமா, உங்கள் ஆண்டவர் தொட்டார் பிள்ளைக்குதுமா. மறுபடியும் எப்போ தான் வேலைக்கு போகும்போது ஜெபம் பண்ணிட்டு தான் போவேன். அங்கே போனாலும் என் பசங்க எல்லாருமே அந்த பழக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் போய்ட்டு அந்த இடத்துல நிற்க மாட்டேன், வேலையை மட்டும் போய் செய்வேன். அண்ணன் தான் நான் அப்படின்னு கேட்பானுங்க.
ஐயோ எனக்கு வேணாப்பா, நான் ஆண்டவர் என்னை தொட்டார், பொய்யெல்லாம் சொல்லாத, முதல் முதல் நீ தான் இதில் வந்து பயங்கரமாக இருப்ப, நீ எனக்கே கதை கொடுக்குறியா அப்படின்னு சொன்னாங்க. ஏய் இது உண்மையாடா, என்னை தொட்டுகிறார் ஆண்டவர், உங்களையும் தொடுவார்ரா, அதை விட்டுடுங்கடா அப்படின்னேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும்போது ப்ரே பண்ணுவேன். அந்த குடி ஞாபகமே வராது, எதுவுமே வராது. ஜீசஸ் காலில் நான் ஜெபம் பண்ணேன். அந்த ஒரே ஒரு தொடரில் வந்து என்னை ஆண்டவர் தொட்டார், பூர்வீக விடுதலை கொடுத்துட்டாரு. என்ன அவருக்கு கோடியான நன்றி. என் ஃபேமிலிக்கு அத்தனை பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.